எம்மா ராசாத்தி,
அத்தை
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை. மாமா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காத்தா.
ஆ
இந்தா.
பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடம் போயிருக்கா?
ஆமாத்தே.
ஏமா ராசாத்தி, இந்த காத்தாடிய கொஞ்சம் போடேன்.
மாமா இது போடுறேன் மாமா.
இந்த
கொடுங்க அத்தை. என்னத்த இது?
கறி
கறியா? நீங்க ஏன் அத்தை இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க? நீங்களே சிரமத்துல இருக்கீங்க, உங்க மாயன் வந்தா வாங்கிட்டு வர போறாரு.
அவன் தாமா வாங்கி கொடுத்தான், பார்த்துட்டு தான் வரோம்.
அப்படியா? ஆ உட்காருங்க அத்தை. ஆ மாமா என்ன சாப்பிடுறீங்க?
எனக்கு ஒண்ணு வேணாம் தா, அத்தை கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கொடுத்துறேன்.
சரி உட்காருங்க அத்தை, இதை எடுத்துட்டு வரேன்.
ஏய் ஏய் எந்திரி, அதை இழுத்து போட்டு, அதை இழுத்து போட்டு உட்காரு.
கலட்டு கழுதைங்க, வந்தா நேரா வீட்டுக்கு வர வேண்டியதானே. அதை விட்டுட்டு படிக்கிற புள்ளைய பள்ளிக்கூடத்துல போய் பாக்குற மாதிரி பாத்துட்டு வருதுங்க. கறி மட்டும் தான் வாங்கி கொடுத்தானா, காசு கண்ணி எதுவும் கொடுத்தானான்னு தெரியலையே. வாத்தி, நீ புள்ளைங்களுக்கா பாடம் நடத்துற? மோனே வா, இன்னைக்கு நான் உனக்கு பாடம் நடத்துறேன்.
தாத்தா பாட்டி வந்திருக்காங்க பாருங்க.
ஆ வாங்கய்யா, வாங்க வாங்கய்யா, தாத்தாட்ட வாங்கய்யா.
வாங்க வாங்க வாங்க. வாமா வாமா
ஏண்டி செல்லம்?
அப்பா சாப்பிட்டீங்களா?
ஆ
தங்கா,
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா?
ஏப்பா நல்லா இருக்கலாயா?
பள்ளிக்கூடம் போயிட்டு வரியா?
பள்ளிக்கூடத்துக்கு போனீங்களா ஐயா?
பேரம்பேத்திய பார்த்தோன்னா உலகத்தையே மறந்துட்டாங்கப்பா.
ஏப்பா
என் செல்லம் நல்லா படிக்கிறியா?
ரசதி சாப்பாடு எடுத்துருவாம்மா.
உன் போட்டோ போட்டிருக்கியே,
உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
என்னடா கண்ணு, அப்பத்தாவோட என்ன பேசிட்டு இருக்க?
ஐயா என்ன படிக்கிறீங்க?
அத்தை ஊட்டி விடுங்க அத்தை.
பசிக்குதா?
யூகேசியாப்பா, ரொம்ப பெரிய படிப்போ.
சாப்பிடுறியா?
என்ன மூக்கு ஆ கொண்டா, அவ்வளோதான், சரியா போச்சு சரியா போச்சு.
இந்த
ஆஹா, ஏழாம் ஆட்டுக்கறியா இருக்கு, எங்கடி வாங்கின?
நீ தானடா வாங்கி கொடுத்த, மறந்துட்டியா?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, உங்க மகன் இப்படிதான் என்கிட்ட அடிக்கடி விளையாடுவாரு. அதான் நீங்க வந்தோடனே சொல்லிட்டீங்கல்ல. இருடி. யோ எந்திரியா, எந்திரி.
எதுக்கடி தூங்குறவன எழுப்புற?
என்னத்துக்கு என்கிட்ட போய் சொன்ன?
என்னத்த போய் சொன்னாங்க உங்ககிட்ட?
ஆ நீயே உங்க ஆத்தக்காரிட்ட கறி வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் ஆட்டுக்கறியா இருக்கு, எங்க வாங்கின என்கிட்ட கேக்குற? இந்த மாதிரி நீ எத்தனை வாட்டி என்கிட்ட போய் சொல்லிருக்க? உங்க ஆத்தங்கப்பனுக்கும் உன் அண்ணன் தம்பிக்கும் நீ எவ்வளவு செஞ்சிருக்க?
ஏய், வயசானவங்க உடம்பு சரியில்லாம பேரம்பேத்திய பார்க்க வந்திருக்காங்க, ராத்திரில எழுப்பணும்னு நினைக்கிறியா? பேசாம வாய் மட்டும் பறி.
ஆ இவங்களுக்கு நீ மட்டும் தான் புள்ளையா? இன்னும் எத்தனை பேர் இருக்கானுங்க, அவனுங்க வீட்டுக்கு போக சொல்லு. மாச சம்பளம் வாங்குறது நீ தானே, அதான் ஆக்கிட்டீங்களான்னு வந்துட்டாங்க போல இருக்கு. வந்தோமா பேரம்பத்திய பார்த்தோமா போன மாதிரி இருக்கணும். அதை விட்டு இங்கேயே டேரா போட்டிருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? என்னமோ உங்க அப்பங்காரன் வந்தோடனே காத்தாடி போடுன்றாரு. உங்க ஆத்தாக்காரி நான் சோறாக்கும் போது ஒரு வெங்காயம் கூட உரிச்சு தர மாட்டேங்குது. இவங்க பெரிய மைசூர் மகாராஜா மகாராணி வந்துட்டாங்க அக்கறையோட மகனை பாக்க. காலையில அனுப்பல சண்டை நாரி போயிரும் பாத்துக்க. இங்க பாரு, நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா காலையில உங்க அப்பனும் அத்தம் இங்க இருக்க கூடாது. அதை மீறி இருந்தாங்க நான் என் ரெண்டு பிள்ளைகளை தூக்கிட்டு என் அப்பா தான் வீட்டுக்கு போயிருவேன். நல்ல ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருக்க.
ஏ சீ, மனுஷியாடி ராட்சசி, உன்ன போய் எனக்கு கட்டி வச்சாங்களே கருமுண்டா.
யோ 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 எந்திரியா, கவுந்தச்சா படுக்கிற, விடியட்டும் வச்சுக்கிறேன்.
ஏய் புடி.
ஏங்க என்னங்க?
எதுக்குடி இந்த உரச உரசுற?
ஒன்றும் இல்லை, உங்க குழந்தைகளுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. அம்மா அப்பாலாம் கொடைக்கானல் டூர் போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஒரு கார் ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஏண்டி இப்படி உரசி உரசி என்கிட்ட இருந்து காசு எடுக்க நானா ஏடிஎம் மிஷினா? கூட்டு போ.
அக்கா கம கமான்னு மணக்குது, சீக்கிரம்க்கா.
இருடி ஒரு நிமிஷம். கை காட்டு கை காட்டு.
ராசாத்தி, அம்மாவுக்கு மட்டும் ஊத்து.
அம்மா நீங்களும்
ஊத்து ஊத்து.
நல்லா இருக்கேன். நான் வச்ச குழம்பு வரவங்க போறவங்களுக்கு ஆக்கி கொட்டுறதா என் வேலையா? நான் என்ன இந்த வீட்டுக்கு பணக்காரச்சியா? நேத்து ராத்திரி உங்ககிட்ட சொன்னேன்ல, எப்ப போறாங்க? வந்தாச்சு, பேரம்பேத்தி பார்த்தாச்சு, கிளம்பி போக வேண்டியதானே. அதை விட்டு இங்கே டேரா போட்டிருந்தாங்கன்னா நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா? காலையில இருந்து காட்டு கத்து கத்திட்டு இருக்கிற, வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க?
ஏய், ஆத்தாள் அப்பனு வீட்டுல இருக்காங்க, எதுக்கு சத்தம் போடுற?
என்ன கேட்டாலும் பதிலே சொல்லாம இப்படி மரக்கட்ட மாதிரி இருந்தா என்ன அர்த்தம்?
நிறுத்திரி, வயிறு எரிஞ்சு சொல்றேன்டி. அடுத்தது ஒரு ஜென்மம் இருந்தா நீ ஆம்பளையா தாண்டி பிறப்ப.
ஆ, பத்து மாசம் சமந்து பெத்தாதான் அந்த வழி தெரியும்.
ஏய், உன்ன மாதிரி பொம்பளைங்களுக்கு வெறும் பத்து மாசம் தாண்டி. என்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு தாலி கட்டினதுல இருந்து கட்டையில போற வரைக்கும் இந்த சும்மா எங்களுக்கு தாண்டி. அடுத்து ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா மாவளை நான் உனக்கு பொண்டாட்டியா பிறந்து உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்டி.
ஓஹோ, சாபம் குடுக்குறீங்களோ?
கையாலாகாத ஆம்பளை இல்ல, எங்களால சாபத்தை தவிர வேற என்னத்தை கொடுக்க முடியும்? ஏன்னா எங்க அப்பா நான் வாத்தியாருக்கு படிக்க வச்சிருக்காங்க. இல்ல மவளை உன்னெல்லாம் வெட்டி.
ராமரே, ஏப்பா ராமரே.
வரேன்ப்பா.
அழகப்பன் கூப்பிட்டாரு போ.
அப்பா என்னப்பா பத்து நாள் இருக்கேன்னு சொல்லிட்டு பையன் அதுவுமா கிளம்பிட்டீங்க?
இல்லப்பா, ஆத்தா வீட்டை பூட்ட மறந்துட்டாளாம். வாங்கின சாமான் அங்கனக்கு அங்கன கிடக்கும். எவனாவது களவாணி பிள்ளை தூக்கிட்டு போயிடுவாங்கய்யா. இன்னொரு தடவை சாவாசமா வந்து இருந்துட்டு போறோம்.
மாமா அத்தை, என்ன நீங்க வந்தது காலை சுடுதண்ணி ஊத்துற மாதிரி கிளம்பிட்டீங்க? உங்களுக்காக தானே எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அடுப்புல இட்லி வச்சுட்டேன், சட்னி எல்லாம் அரைச்சிட்டேன், இருந்து சாப்பிட்டு போங்க மாமா.
பரவாயில்லத்தா, இன்னொரு தடவை வரும்போது சாப்பிட்டுக்கலாம்.
அத்தை நீங்களா சொல்லுங்க அத்தை.
அப்பா இருங்கப்பா, நானும் வரேன்.
அப்பத்தா ஊருக்கு போறீங்களா?
சரி வா, பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு. இந்தப்பா ஐயா, இதை வச்சுக்கிறீங்களா? பட்டு பட்டுமா? டாட்டாப்பா.
பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரித்தா.